கடந்த ஒரு மூணு வருடமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்தார் இல்லைங்களா? உங்களுக்கு இந்த இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடத்துக்கு நான் சொன்ன இவ்வளோ பலன்கள் இருக்கு இல்லையா, இந்த பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குங்க, சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். இது அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபத்திற்கு ஏன் இந்த நிலை? ரிஷப ராசிக்கு நம்ம புத்தாண்டு பலன்களே நம்ம போடலை. புத்தாண்டு பலன்களையும் சேர்த்து அடுத்த மூன்று வருடங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடங்களோட நிலை என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை விட முக்கியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய நடப்பு திசையின் அடிப்படையில் அடுத்த மூன்று வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கடைசி செக்ஷனில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது ராசியாக வரக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடங்களும் எப்படி இருக்க போகுது? ஏன்னா நிறையவே அடிபட்டாச்சு வாழ்க்கையில். ஸோ தொழில் வகையாகட்டும், வேலை வகைகளாகட்டும், திருமணம், குழந்தைங்க, குடும்பம், எல்லா விஷயத்துலையுமே கடந்த காலங்களில் கடந்த ஒரு மூணு வருடமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்த மூன்று வருடத்தோட கிரக நிலையை முதல்ல பார்த்துடலாம், சரிங்களா? ஏன்னா பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு காரணமான கிரக நிலைகளை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதன் அடிப்படையில் இப்போ ஸ்கிரீன்ல ஒரு ஸ்லைடு தெரியுது பாருங்க. அதாவது ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடத்திற்கும் இருக்கக்கூடிய கிரகநிலை, அதாவது இந்த கிரகநிலைங்கிறது வருட கோள்கள் மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். அதாவது சனி, குரு மற்றும் ராகு கேதுக்கள். ஸோ முதல்ல சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்தார் இல்லைங்களா? ஸோ இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் வரைக்கும் உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் சஞ்சரிக்க போறார். அவிட்டம், சதயம், புரட்டாதி. அப்போ இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தொடக்கத்துல தான் அடுத்த சனி பயிற்சி நடக்கும்போது சனி பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு போவார். அது வரைக்கும் கும்பராசியில தான் சனி பகவான் சஞ்சரிப்பார். அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல தான் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறுல சஞ்சரிக்க போறார். அடுத்தது குரு பகவான் உங்களோட ராசிக்கு இப்போ பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ வரக்கூடிய மே ஒன்னாம் தேதி குரு பயிற்சி நடக்குது. ஸோ அதுக்கான பயிற்சிக்கான வீடியோக்களையும் தயாராகிட்டு இருக்கு. அதை நான் கண்டிப்பாக அப்லோட் பண்றேன். இப்போதைக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு வரும்போது உங்களோட ராசிக்கு, அதாவது ஒன்னாம் இடத்துக்கு வருவார். அது ஒரு வருஷம் இருக்கும் இல்லையா அந்த கிரக பயிற்சி. அதுல இருந்து ரெண்டாம் இடத்துக்கு போறது மிதுன ராசிக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய அடுத்த குரு பயிற்சியில. ஸோ இதுதான் அடுத்த ரெண்டு வருடங்கள் இருக்கக்கூடிய குருவோட நிலை. அதுக்கப்புறம் அவர் கடகராசிக்கு போவார். கடகராசிக்கு போறதும் நல்லதுதான். அடுத்தது ராகு கேதுக்களோட சஞ்சாரத்தை பார்க்கும்போது இப்போ ரீசெண்டா, அதாவது கடந்த அக்டோபர் மாதம் தான் மீன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் ராகு கேதுக்கள் போனாங்க. இது பதினொன்று மற்றும் ஐந்தாம் இடம். அதாவது மீன ராசியில ராகு பகவான் உங்களோட பதினொன்றாம் ராசியில ராகு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி கன்னி ராசியில கேது ஐந்தாம் இடம். ரெண்டுமே நல்ல அமைப்பு தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸலண்டான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிட்டுக்கு மேல வரும். அந்த ராகு கேது பயிற்சியில கும்ப ராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும் வருவாங்க. அதுதான் கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகளை கொடுக்கும். அதை பத்தி நம்ம பேசுவோம். ஸோ இதுதான் இந்த வருட கிரகங்களோட அடுத்த மூன்று வருடம் உங்களோட ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரம். அடுத்த செக்ஷன்ல நம்ம அடுத்த மூன்று வருடங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கே தெரியும், பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் கடந்த காலங்களில் சஞ்சரிச்சுட்டு வந்த காலகட்டம் கடுமையான மனவேதனையும் நிறைய விரயங்களையும் கொடுத்துருக்கும். ஏன்னா அட்டமாதிபதி உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தன்னோட வீட்டுக்கு திரிகோணத்துல தன்னோட வீட்டுக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிச்சுட்டு இருந்தார். அது ஒரு கடுமையான மன அழுத்தம் மிகுந்த ஒரு காலகட்டம்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்களும் அதை உணர்ந்திருப்பீங்க. நிறைய விரயங்கள், எதிர்பார்க்காத செலவினங்கள், வீட்டில் நிறைய பகை, குறிப்பாக குழந்தைகள் அளவுல குடும்ப அளவுல நிறைய பகைகள், தனம் தான் நிறைய பிரச்சனையாகவே இருந்திருக்கும். அதாவது அடிப்படை பிரச்சனையே பொருளாதாரம் தான் இருந்திருக்கும் கடந்த பன்னெண்டு மாதங்களா. ஸோ அந்த நிலைமை அப்படிங்கிறது வரக்கூடிய குரு பெயர்ச்சியில உங்களுக்கு சரியாக போகுது. ஏன்னா ஜென்ம குருவா வராரு. இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு வந்து ஐந்து ஏழு ஒன்பது இந்த இடங்களை பார்த்து ஓரளவுக்கு உங்களோட வருமான தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுல பலம் பெறுவார். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆனா வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்லை, ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மே மாசத்துக்கு அப்புறம் வேலை மாறுதலுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வரும். அதே மாதிரி சனியோட சஞ்சாரம் பாருங்களேன், பத்தாம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறாரு. அது இயல்பாகவே ஒரு நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா பத்தாம் இடங்கிறது சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு உபஜயஸ்தானம் மற்றும் கேந்திரம் ரெண்டுமே சேர்ந்துருது அந்த இடத்துல. அதே மாதிரி உங்களோட ராசிக்கு அவர் வந்து ராஜயோகாதிபதி தான், சரிங்களா? ராஜயோகாதிபதினா வேற ஒன்றும் இல்லை, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கிரகம் அதிபதியா வரும்போது அது அந்த ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ ராஜயோகாதிபதியா மாறும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும், ஒன்பதுங்கிறது திரிகோணம், பத்துங்கிறது கேந்திரம். ஸோ அந்த ரெண்டுக்குமே அதிபதியா சனி வர்றதுனால அவர் நன்மையை மட்டும்தான் செய்யணும். அதனால உங்களுக்கு எவ்வளவு மோசமான கிரகநிலைகள் இருந்தாலும் அடுத்த மூன்று வருடம் சனியோட சஞ்சாரம் உங்களை காப்பாற்றும். ஈவன் அதுக்கப்புறம் சனி பெயர்ச்சிக்கு கூட நமக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு தான் சனி பகவான் வருவார். அதனால அடுத்த ஒரு ஆறு வருஷத்துக்கும் உங்களுக்கு சனியை பத்தி கவலைப்பட வேண்டாம். சனியை பத்தி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னா சனியோட காரத்துவங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்களோட சர்வைவல் அப்படிங்கிறது பிரச்சனை வராது. சனி கொடுக்கக்கூடிய காரத்துவம் என்ன? ஒரு நபருக்கு கீழே வேலை செய்யறது அல்லது பணம் போட்டு தொழில் பண்றது, இந்த கர்மா, அதாவது ஜீவனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஜீவனம், உத்தியோகம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே சனி பகவான் தான் குறிப்பார். ஸோ சனி பகவான் நல்லா இருக்கிற வரைக்கும் நீங்க உங்களோட வேலை தொழிலை பத்தி கவலைப்பட வேண்டாம். அந்த நட்சத்திரங்கள் தான் கொஞ்சம் மோசமா இருக்கும்போது சில பிரச்சனைகள் வரும். அதாவது சனி சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அது இனிமே பெருசா கவலைப்பட வேண்டாம். இப்போ சதய நட்சத்திரத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு, இதுக்கப்புறம் பூரட்டாதி, அதுக்கப்புறம் உத்திரட்டாதி, ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரங்களுமே பிரச்சனை கிடையாது சனியை பொறுத்த வரைக்கும். மூணுமே அவருக்கு பிடிச்ச நட்சத்திரங்கள், அதனால இனிமே கவலை இல்லை. அதே மாதிரி வேலையிலையுமே ஒரு ப்ரமோஷன் மாதிரியான விஷயங்கள், ஹைக் மாதிரியான விஷயங்கள், இது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சரி இருபத்தி ஐந்துலையும் சரி கவலைப்பட வேண்டாம், கிடைச்சிரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். குடும்பத்தில் ரொம்ப சண்டைகள் பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பயிற்சியை அந்த பிரச்சனைகள்லாம் எடுத்து விட்டுரும். ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு குருவோட பார்வை வருது. கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தை இல்லைங்கிற பிரச்சனை, அல்லது வருமான குறைவு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த குரு ராசிக்கு வந்தவுடனேயே படிப்படியாக சரியாயிருங்க. அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி நீண்ட நாள் உடல்நல பாதிப்புல, ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் நிறைய பேருக்கு உடல்நல பாதிப்பையும் கொடுத்துச்சு. ஸோ அந்த உடல்நல பாதிப்பும் வரக்கூடிய குரு பயிற்சியினால உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடும். அடுத்தது இந்த ராகு கேதுக்களை பத்தி பார்த்தலாம். ராகு கேதுக்கள் பதினொன்னுல இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. இயல்பாகவே இந்த பதினொன்றாம் இடங்கிறது நமக்கு வந்து நீண்ட தொலைதூர பயணங்களையும் வெளிநாட்டு பயணங்களையும் குறிக்கும். அதே சமயத்தில் இந்த வெளிநாட்டு பயணத்துல ராகுவோட அனுகிரகம் இருந்துச்சுன்னா அது இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கும்போது பொதுவாக அந்த நபர் வந்து தொலை தூரங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவார் அந்த ஜாதகத்தின் அடிப்படையில். ஸோ உங்களுக்கு கோச்சாரத்தில் அந்த நிலை இருக்கிறதுனால அடுத்த ஒரு பதினெட்டு மாதங்கள் ஆல்மோஸ்ட் இந்த டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த ரெண்டையுமே எடுத்துக்கலாம். நீண்ட தூர பயணங்களுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது வேலைக்காக இருந்தாலும் சரி, தொழிலுக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இன்ப சுற்றுலாவாக இருந்தாலும் சரி, எதுக்காக நீங்க எதுக்காக நீங்க வந்து பிளான் பண்றீங்களோ அந்த விஷயங்கள் இனிமே கைகூடி வரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். மற்றபடி நீங்க எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே வரக்கூடிய மே மாசத்துக்கு அப்புறம் எடுக்கிறத நான் கண்டிப்பா சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா ராசிக்கு குரு வர்றதுனால ஒரு ஒரு அளவுக்கு ஒரு அட்டமாதிபதி தன்னோட வீட்டுக்கு மறைஞ்சிருந்து நல்ல பலன்களை தான் செய்யணும். சில பேர்லாம் சொல்லுவாங்க ஜென்ம குரு மோசமா இருக்கும், ரொம்ப ஆவரேஜா தான் இருக்கும், கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது பொதுவா அந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. அதாவது மொத்தம் பன்னெண்டு ராசி இருக்குன்னா ஆறு ராசி ஒரு அணியாவும் ஆறு ராசி இன்னொரு அணியாவும் இருக்கும். ஆறு ராசி அருளணி, ஆறு ராசி பொருளணி. இந்த அருளணியில வரக்கூடிய ராசிகளுக்கு தான் குரு வந்து ஜென்ம குருவா வரக்கூடாது. ஜென்ம குருவா வந்துச்சுன்னா அப்படியே ஸ்டாக்னண்டா நிற்கும். அவர் வந்து எதையுமே நல்லதே செய்ய மாட்டாரு, அப்படியே சராசரியா இருக்கிறதே தான் நம்ம ஃப்ளோல போற மாதிரி இருக்கும். ஆனா இந்த பொருளணி ராசிகளை நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியில நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு ஏன் நம்ம வந்து குரு வந்து மோசமானவர் அப்படிங்கன்னா அவர் அட்டமாதிபதியா வருவார். அப்ப அந்த அட்டம ஸ்தானத்துல இருந்து ஆறு எட்டு பன்னெண்டுல அவர் மறைஞ்சு நிக்கிற எல்லா நேரமே நன்மை தான் செய்யணும். அதுதான் விஷயம். ஸோ இப்போ எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் போது, அதாவது ராசிக்கு வரும்போது கண்டிப்பா நன்மையை தான் செய்யணும். இதை பத்தின ஒரு டீட்டெயிலான விலாவரியான ஒரு வீடியோவை நான் வந்து வரக்கூடிய அந்த குரு பயிற்சி பலன்களில் போடுறேன், அதில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி சனியோட சஞ்சாரமும் நல்லா இருக்கு, ராகு கேதுக்களோட சஞ்சாரமும் நல்லா இருக்கு. அதனால உங்களோட வாழ்க்கையில இன்னும் பிரகாசம் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இப்பவே உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு. இதுதான் அடுத்த மூன்று வருடங்கள் ரிஷபராசிக்கு நம்ம எதிர்பார்க்கிற பலன்கள். ஸோ இந்த பலன்கள் எல்லாருக்குமே முழுமையா கிடைச்சிருமா அப்படின்னா அதுதான் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசை நடக்கும் இல்லையா, அந்த தசையின் அடிப்படையில் இந்த பலன்கள் மாறும். அந்த மாறக்கூடிய பலன்கள் எவ்வளவு பர்சன்டேஜ் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிற தசையின் வாயிலா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு முதல்ல தெரியணும் இல்லையா? ஏன்னா என்ன தசை நடக்குதுன்னு தெரியலன்னா நம்ம இந்த விஷயத்தை பார்த்தே நமக்கு வேஸ்ட். அப்படிங்கும்போது என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும். அதுக்காக தான் இந்த அட்டவணை. இந்த அட்டவணையை பாருங்க. இப்போ வந்து ரிஷப ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. அல்லது உங்களோட குடும்பத்தில் யாராவது ரிஷப ராசியில இருந்தாலும் இந்த மூன்று நட்சத்திரத்துக்குள்ள தான் அவங்களும் வரணும். ஸோ இப்போ இதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் உதாரணமாக நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் பாருங்க. அதாவது இப்போ வந்து rohini natchathiram த்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு முப்பதுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் கண்டிப்பாக ராகு தசையோ குரு தசையோ தான் நடக்கும். இதுதான் இதோட கான்செப்ட். இதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையை உங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த கட்டத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்தது இன்னொரு ஒரு ஸ்லைடு வருது பாருங்க. அதாவது இந்த தசையின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடங்களும் உங்களுக்கு நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா அந்த பலன்கள், அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் வரும் அப்படிங்கிறத ஒரு ஒன்பது வேரியண்டாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஸோ இந்த ஒன்பது வேரியண்ட்டுமே மூணு கேட்டகரியில் அடங்குது. ஒன்று நன்மை, இன்னொன்று மத்தியமம், இன்னொன்று தீமை. ஸோ இந்த மூணு கேட்டகரியில் ஒவ்வொரு கேட்டகரியிலையும் மூணு மூணு வேரியண்டாக இருக்குது. இப்போ நான் அதை விளக்குறேன் பாருங்க. இந்த நன்மைங்கிற கேட்டகரியில் வரக்கூடிய திசைகள் அப்படிங்கிறது இதெல்லாம்னா உங்களுக்கு இப்போ ராகு திசையோ அல்லது புதன் திசையோ நடந்து, இதில் புத்தியையும் நம்ம எடுத்துக்கலாம், ராகு புத்தியோ புதன் புத்தியோ ஏதோ ஒன்று நடந்து இந்த ராகுவுக்கோ புதனுக்கோ சுக்கிரன் அல்லது வளர்பிறை சந்திரன் அல்லது குருவோட பார்வை சேர்க்கை அல்லது இந்த வீடுகளில் இந்த ராகுவோ புதனோ அமர்ந்திருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வருடம் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே நடக்கும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இந்த மூன்று வருடங்கள், சரிங்களா? அடுத்தது அதிலே ரெண்டாவது வேரியண்ட், இதே இந்த ராகுவோ புதனோ தசாபுத்திகள் நடந்து சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் சனியோ அல்லது ராகுவோ அல்லது செவ்வாயோ, சரிங்களா? அதனால தான் அந்த ஸ்லாஷ் போட்டிருக்கோம். பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்து உங்களுக்கு தசையோ புத்தியோ நடந்துச்சுன்னா அறுபது சதவீத நன்மை தான் கிடைக்கும். காரணம் என்ன, ஏன் நாற்பது சதவீதம் சடனாக குறைஞ்சது அப்படின்னா நீங்க பாருங்க, சனி ராகு செவ்வாய் இந்த மூணு பேருமே பாப கிரகங்கள், அதனால தான். அப்புறம் மூணாவது வேரியன்ட்ல ராகு அண்ட் புதன் தசையோ புத்தியோ நடந்து இந்த கிரகங்கள் நியூட்ரலா இருக்கு, எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை சேர்க்கையும் இல்லை, அந்த வீடுகளும் தத்தமது வீடுகள்லேயே இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ராகு புதனோட வீட்டிலே இருக்கார், புதன் தன்னோட வீட்டிலே இருக்கார் அப்படின்னா, இல்ல ராகு வந்து எப்போதுமே வந்து ராகுவை பொறுத்த வரைக்கும் எப்படி பலன் எடுக்கணும் அப்படின்னா தன்னோட இருக்கிற வீடு, அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு விருச்சிக ராசியில இருக்காருன்னா செவ்வாயோட பலன்கள் அப்படி செய்வார். ராகு புதனோட வீட்டில் மிதுனத்தில் இருக்காருன்னா மிதுனத்தோட பலன்கள் அப்படி செய்வார். அப்படி அந்த நியூட்ரலாவே இருக்குது அப்படின்னா எண்பது சதவீத நன்மை கிடைக்கும், அளவு கிடைக்கும். ஆனால் அந்த ராகு வந்து வேற எந்த பாப கிரகங்களோட பார்வை பெற்றிருக்க கூடாது. ஸோ இதுதான் இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்மை அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் வரக்கூடிய மூணு வேரியண்டையும் நான் விளக்கியிருக்கேன். இதே மாதிரி மத்தியமம் தீமை அப்படிங்கிறதுலையும் ரெண்டு இருக்கு. ஸோ அதில் இந்த குரு சனி சந்திரன் இந்த திசை வந்து மத்தியமத்தில் வரும். தீமையில வந்து செவ்வாய் தசை. பொதுவாக ரிஷபராசிக்கு செவ்வாய் தசை நன்மை செய்யாது, செவ்வாய் மட்டும்தான் பாவியா வருவார். குரு கூட நன்மை, அதாவது குரு கூட வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மத்தியமத்தில் வந்துருவார். காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து அட்டமாதிபதியாக வந்தா கூட பதினொன்னாம் அதிபதியா இன்னொரு ஒரு காரகம் இருக்கிறதுனாலையும் குரு வந்து இயல்பாவே ஸ்பாவ சுபர், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் அப்படிங்கிற மாதிரி குரு கெட்டாலும் ரிஷபராசிக்கு ரொம்ப பெரிய கெடுதலை கொடுத்துட மாட்டார், சரிங்களா? ஆனால் செவ்வாய் பன்னெண்டாம் அதிபதியாக வந்து அவர் ஸ்பாவத்திலே ஒரு அசுபராக இருக்கிறதுனால அவர் கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் அவர் தீமைங்கிற கேட்டகரியில் வராரு. நான் சொன்ன இதே ஃபார்முலாவை நீங்கள் உங்களோட அந்த தசாபுத்தியின் அடிப்படையில் அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இவ்வளோ நேரம் இந்த இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள், அந்த கிரகநிலைகளால் நீங்கள் அடைய போகிற பலன்கள், அந்த பலன்கள்லையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவின் அடிப்படையில் நீங்கள் எப்படி அதோட நன்மை கிடைக்கும், பர்சன்டேஜை எப்படி பார்க்கணும், இந்த மாதிரியான விளக்கங்களை நம்ம கொடுத்தோம். ஸோ இதுக்கப்புறம் இதெல்லாம் மீறி ஏதாவது பரிகாரங்கள் இருக்குதா, ஏன்னா இதெல்லாம் மீறி நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், அந்த கஷ்டங்களை போக்குறதுக்கு எதுவும் பரிகாரம் இருக்குதா அப்படின்னா அதுக்காக தான் இந்த செக்ஷன். பரிகாரங்கள் அப்படிங்கும்போது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் சொல்றது எப்போதுமே தான தர்மம் தான். ஏன்னா சனியோட முழுமையான யோகம் பெற்ற ஒரு ராசிகளில் ஒன்று ரிஷபராசி. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஏழைகளுக்கு, வறியவர்களுக்கு, முதியவர்களுக்கு, தொழுநோயாளிகள், இந்த மாதிரி சனியோட காரத்துவங்கள் பெற்ற நபர்களுக்கு ஜீவ காருண்யத்தோட கருணையோட நீங்கள் உதவ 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 சனி பகவான் உங்களுக்கு நன்மை செய்வார், சரிங்களா? அதனால் அந்த தான தர்மங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கை முழுதுமே. அதுக்கப்புறம் ரிஷபராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களின் அடிப்படையில் நீங்கள் வணங்கிட்டு வர வேண்டிய கடவுளர்களையும் நான் சொல்கிறேன். கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்கள் சிவ வழிபாடை பண்ணிட்டு வரணும். ஏன்னா சூரியனோட ஆதிபத்தியம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க கார்த்திகை நட்சத்திரம். ஸோ அதனால சூரிய வழிபாடு மற்றும் சிவ வழிபாடை பண்ணிட்டு வரணும். அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துக்காரர்கள் சந்திரனோட அம்சம் அதிகம். ஸோ அம்பால வழிபட்டு வரலாம், இருந்தாலும் விஷ்ணு வழிபாடை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா சுக்கிரனோட அம்சம், சுக்கிரன் சந்திரன் அப்படின்னாலே அந்த இடத்துல விஷ்ணு வந்துருவார். அதுக்கப்புறம் செவ்வாயோட நட்சத்திரமான மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமான் வழிபாடை பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த மூணு தான் ரிஷபராசிக்காரர்கள் வழிபட்டு வர வேண்டிய கடவுளர்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.